ரொம்ப நல்லா ஹேண்ட்ஸமா சூப்பரா இருப்பாங்க. சும்மா கண்ணுன்னு போய் இறங்குது. இப்ப நம்ம ஸ்ட்ரீட்ல நின்னு அப்படியே ஒரு கலகு கலகி இருக்கலாம். கான்செப்டே மாத்திடுவாரு போல. எனக்கு அதுதான் நான் முத முத அவங்க வீடியோ பார்த்தது. பாத்தீங்கன்னா இவங்க எனக்கு சேலஞ்சு கொடுத்ததுல எனக்கு ரொம்ப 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 பெருமை. ஓகே, சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ, பிடிச்சி இழுக்காதீங்க கீழே. ஆனாலும் நம்ம ஒரு பாசக்கார பயவுள்ள என்னன்னு கேட்டீங்கன்னா இது ரொம்ப ஒரு பூஸ்ட தருது எனக்கு. இந்த நாயை வரட்டுக மாதிரி எங்களை வரட்டி நாங்க துண்டை காணோம் துணியை காணோம்னு மைக்கையும் கேமராவும் எடுத்துட்டு நானும் என் வீட்டுக்காரன் ஓடி வெளியில வந்துட்டேன். ஏன்னா என்ன வேலை நடக்கு?
ஆ அயனிங் வேலை நடக்குது.
ரொம்ப thanks. ஆனா கரைச்சி விடாங்க ப்ளீஸ்.
கரகாட்ட கோஷ்டியில் ஃபங்க்ஷன் கேள்விப்பட்டேன், அதுக்கு தான் அயன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன் இந்த சேலை கலரை பார்த்து உங்களுக்கு அவ்வளவு இதா போச்சுதோ? நீங்களும் தான் ராமராஜன் மாதிரி இருக்கிய. அதுக்கு என்ன செய்ய?
அதாவது இதெல்லாம் வந்து இந்த கலை வடிவங்களுடைய இதெல்லாம் வந்து பரிமாணம் கரெக்ட்.
பரிமாணம் பரிமாணம்
ஆமா, அந்த கால சேவம் கரகாட்டம் அதோடைய வடிவமைப்பு சேஞ்ச் ஆகி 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 யூடியூப்ல வந்து நிக்குது.
கரகாட்டம்
அதனால வந்து அதெல்லாம் நம்ம மறந்துடவே கூடாது பழைய இதுகளை எல்லாம்.
ஓகே, சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ, பிடிச்சி இழுக்காதீங்க கீழே.
ஆ
ஒழுங்கா பிடிக்க சொன்னேன். ஒழுங்கா கீழே அந்த இதை எடு எடுங்க.
ஆ ஆ இப்படியா?
அப்படி இல்லை, இந்த சைடு இந்த சைடு தள்ளி.
ரைட்டா லெஃப்டா? அது இது லைனாக தானே போகுது.
இது என்ன எப்ப சேலை உடுத்தாலும் இவரு கூட இதே தான் மல்லு. ஒண்ணு பிடிக்க சொன்னா இப்ப ரெண்டு. இப்ப பொம்பளை பிள்ளை வீட்டுல இருந்துட்டா எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லப்பா.
சரி, இந்த லைன் அழகா லைன் போகுது,
லைன் அழகா போகணும், சரியா இல்லை. இந்த சைடு வானவில்லை.
வானவில் போல இருக்குல்ல. நான் மேக்கப்லாம் முடிச்சாச்சா, போலாமா?
ஆ போலாம் போலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பா. ஐயோ கடவுளே கடவுளே. லண்டன் தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் நல்லா சூப்பரா இருக்கேன் மக்களே. என்னுடைய இந்த அட்டையரை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எதுக்கு உங்க முன்ன வந்து நிக்கிறேன்னு. ஆமா, நம்மளையும் ஒரு யூடியூபரா மதிச்சு நமக்கும் வந்து பலர் வந்து ஒரு சேலஞ்ச், அதாவது saree சேலஞ்சுன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. அதாவது யூடியூப்ல இப்ப அதுதான் வந்து வைரலா எல்லாம் ட்ரெண்டிங்கா எல்லாம் போயிட்டு இருக்குது. அதாவது ஒரு யூடியூபர் வந்து இன்னொரு யூடியூபருக்கு சேலஞ்ச் பண்றது, நீங்க வந்து saree உடுத்துட்டு உங்க விளாக பண்ணணும்னு, அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு சேலஞ்ச் பண்றது. இது ஒரு செயினா அப்படி போயிட்டு இருக்குது. கடைசியில நம்மளுக்கு நம்ம லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம். இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியுது. எனிவேஸ் வந்து நமக்கும் வந்து சேலஞ்ச் வந்திருக்கு. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் நான் இன்னைக்கு நல்ல பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு உங்க முன்ன வந்து நிக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா,
ஆமா, உன்னை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணது? அவங்கள பத்தி சொல்லு பார்ப்போம். யாரு?
என்ன யார் யூடியூபர் நான் முதல்ல சொன்னேன். நிறைய என்ன யாரு இன்ட்ரடியூஸ் இல்ல, இவர் வந்து இந்த கான்செப்டே மாத்திடுவாரு போல. என்ன யாரு வந்து சேலஞ்ச் பண்ணது?
ஆமா ஆமா, சாரி. ஆ
சரி சரி போட்டு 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 என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னை யாரு சேலஞ்ச் பண்ண யூடியூபர் யாருங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். அப்புறம் யார் யாரெல்லாம் சேலஞ்ச் பண்ணாங்கன்னு பார்க்கலாம். த ப்ராப் ஃபேமிலின்னு வந்து ஒரு யூடியூப் வச்சிருக்கிறாங்க அவங்க.
Hey everyone.
சிஸ்டரோட பேரு, அவங்க ஒரு ஃபேமிலி, சிஸ்டரோட பேரு திவ்யா, சகோதரரோட பேர் வந்து பிரபாகரன். ஐயா செம்மையான தமிழ் பேருங்க அது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைகள் இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இவங்க எனக்கு சேலஞ்சு கொடுத்ததுல எனக்கு ரொம்ப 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 பெருமை. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் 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 ஃபேமிலி. ஆனா அவங்க கிட்ட உள்ள திறமை வந்து அப்படி சூப்பரா இருக்குது. யூடியூப் யூடியூபர்னாலே வந்து நம்ம என்னதான் வீடியோ ப்ரெசென்ட் பண்ணாலும் அதுக்கு பின்னால நிறைய எடிட்டிங் இருக்கும். இவங்க வீடியோ எடிட்டிங் வந்து வேற லெவல். அது மட்டும் இல்லாம ஒரு வீடியோல அது வந்து எனக்கு அதுதான் நான் முத முத அவங்க வீடியோ பார்த்தது. நான் இந்த அவங்க சொல்லி இவங்க என்ன சேலஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் நான் அவங்க வீடியோ பார்க்க ஆரம்பிக்கல. நான் இப்போ ஒரு கொஞ்ச காலமாவே அவங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். ஒரு வீடியோ எப்படின்னா, பிரபாகரன்ங்கிற அழகிய தமிழ் பேர் அப்படித்தானே, இதை வந்து இங்கிலீஷ்காரங்க எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, எப்படி உச்சரிப்பாங்கிறக்காக இவங்க இந்த கேமரா மைக்கு இதெல்லாம் தூக்கி பிடிச்சிட்டு அவங்க அமெரிக்கால இருந்து பண்றாங்க. சோ அமெரிக்காவில உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் அங்க உள்ள இங்கிலீஷ்காரங்க கிட்ட, அங்க வளர்ந்த இந்திய பெண்க பிள்ளைங்க கிட்ட எல்லா கிட்டையும் இவங்க வந்து கேக்குறாங்க பிரபாகரனை எப்படி உச்சரிப்பாங்கன்னு. அப்ப அவங்க ஒரு ஒருத்தரா சொல்றாங்க எப்படி உச்சரிப்பாங்கன்னு. உண்மையா ரொம்ப சூப்பர். அதெல்லாம் நல்ல திங்கிங், நல்ல ஒரு கண்டென்ட். அது மட்டும் இல்லாம ஒரு தில்லு வேணும். சும்மா வந்து திறக்கி என்ன ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு நம்ம ஒரு வீடியோ பண்ணி போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா மெனக்கெட்டாங்க, மெனக்கெட்டு அந்த வீடியோ வீடியோ எல்லாம் எடுத்திருக்காங்க.
Prabha Prabhalaran? The Ram. Okay, wait. Pabaraka Ram. How many syllables is it?
Prabhakaran.
We just wanted to uh, let people know why we did that.
அந்த வீடியோடைய லிங்க் எல்லாம் நான் கீழே கொடுக்குறேன், இங்க போய் பாருங்க. ரொம்ப நல்லா பண்ணிட்டு வராங்க. ஆனா நான் வந்து அவங்க கிட்ட வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, மக்கள் என்ன சேலஞ்ச் எல்லாம் தரல, இது வந்து நான் உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை வந்து உங்களுடைய தமிழ் உச்சரிப்பு அவ்வளவு அழகா இருக்குது. உங்க நீங்க பேசுறது வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. நாங்கள் ரசிகர்கள் ரசிகைகள் எல்லாம் நாங்க வந்து அந்த தமிழுக்கு அடிமை. அதனால நீங்க வந்து வாரத்துல அட்லீஸ்ட் ஒரு மூணு வீடியோவாவது போடுங்க. எங்க வீடியோ போகாது அப்படிலாம் நினைக்காதீங்க. அவங்க தமிழை கேட்டு பழகுனவங்க அதுக்கெல்லாம் அடிமையாகி உங்களுக்கு வந்து எப்பவுமே பார்த்துட்டு இருப்பாங்க.
ஓகே மக்களே, நான் இன்னைக்கு இதை உடுத்துட்டு சமையல் வேற பண்ணணுமா? நான் நினைச்சேன் நல்லா ஜாலியா இந்த லாக்டவுன் மட்டும் இல்லாம இருந்தா ஜாலியா வெளியே போய் நம்ம ஸ்ட்ரீட்ல நின்று அப்படியே ஒரு கலக்கு கலக்கி இருக்கலாம். ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கு
ஆமா, தாத்தாமார்கள்லாம் காத்துட்டு இருக்காங்க வெளியே.
எங்க எங்க தெருவுள்ள தாத்தாக்கள் தான், தாத்தா பாட்டிகள் தான். அதனால வந்து இப்ப வந்து சமையல் சமையல் வந்து நம்ம சேலை உடுத்துக்கிட்டு அந்த மாதிரி பெரிய சமையல்லாம் பண்ண மாட்டேன். சுக்கு காப்பி. அதனால என்னக்கா சுக்கு காப்பி போடலன்னு சொல்லாதீங்க, எனக்கு பயங்கர தொண்டை வலி மக்கள். அதனால இன்னைக்கு வந்து இப்ப வந்து சுக்கு காப்பி போட போறேன். வாங்க நம்ம வந்து சுக்கு காப்பி போடலாம். தண்ணி இப்போ உங்களுக்கு ஒரு கப்பு சுக்கு காப்பி வேணா ரெண்டு கப்பு தண்ணி போடணும். அதை கொதிக்க வச்சிருங்க, அது லேசா சுட்டுக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு வந்து வெறும் நல்ல மிளகும் சுக்கும் தான் நான் போட போறேன். நான் வேற எதுவும் போட போறதில்ல. இதுக்கு மல்லி போட்டு பண்ணுவாங்க, சீரகம் போட்டு பண்ணுவாங்க. அதை லேசா இந்த மாதிரி கல்லுல போட்டு இடிங்க. மிக்சியில போட்டு இடிக்கிறத விட இதை வந்து கல்லுல போட்டு இடிச்சாதான் அந்த ஃபிளேவர் நல்லா வரும். ரெண்டு நாளா இப்படி உடஞ்ச உடனே ஒரு நல்ல மணம் வரும். இதோடு நிறுத்திக்கணும். நம்ம இங்க நல்ல பொடியெல்லாம் திரிச்சு போட்டீங்கன்னா இந்த சுக்கு காப்பிக்கெல்லாம் அந்த எசன்ஸ் வராது. தண்ணி கொதிக்கட்டும், தண்ணி கொதிக்கட்டுனே. யூகேல இந்த கொரோனா வைரஸ் பயங்கர ஒரு பீக்ல இருந்த ஒரு டைம். என்னுடைய கிளாஸ்மேட் அவ வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கா, வேர்ல்ட் ஆஃப் அந்துன்னு சொல்லிட்டு. அவ வந்து என்கிட்ட கேட்டா. அப்போ வந்து எனக்கு வந்து அவளுக்கு பதில் அனுப்புறதுக்கு கூட எனக்கு வந்து டைம் இல்ல. டைம் இல்லைன்னு மன அந்த சமயத்துல அந்த மனநிலை வந்து அந்த அளவுக்கு நான் வந்து செட்டா இல்ல, அண்டா குழம்பி இருந்த டைம் மக்கா. இப்ப இந்த வீடியோ மூலமா உனக்கு உண்மையிலே சாரி சொல்லிக்கிட்டே நான் வந்து உன்னை இக்னோர் பண்ணணும் அப்படின்லாம் இல்ல மக்களே. நான் என்னால அப்ப முடியல, என்னால ரொம்ப வந்து நான் குழம்பி போயிட்டு இருந்த டைம். ஆனா வந்து நீ எனக்கு மொத மொத நீதான் மக்களே எனக்கு ஒரு சேலஞ்சு கொடுத்த. அதனால சாரி என்ன அனந்தலட்சுமி. ஸோ ஓகே, அவளுடைய சேனலை வந்து அவள் நான் சொல்றேன், ஏன்னா நாங்க கிளாஸ்மேட் ஸ்கூல் மேட்ஸ். அவங்க சேனலுக்கு லிங்கை நான் கீழே கொடுக்குறேன். அவங்க அந்த சேனலையும் நீங்க போய் பாருங்க.
தட்டுங்க, அப்பதான் உங்க கனவுகள் திறக்கப்படும். எங்க ஆச்சி, எங்க சித்தி, என் அக்கா, தங்கச்சி, அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கொலீக்ஸ், பால் போடுற அம்மா, தெருவுல குப்பை பொறுக்கிற அந்த அக்கா, அப்புறம் அந்த பூக்கார பாட்டியம்மா, எல்லாத்துக்கும் நான் இந்த வீடியோ டெடிகேட் பண்றேன்.
அந்த சேனலையும் நீங்க போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கடின உழைப்புக்கு பயங்கர எடுத்துக்காட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். என்னப்பா நான் அதனுடைய பலனை இப்ப வந்து இவ வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அதனால வந்து மக்களே உன்னுடைய சேனல் வந்து சூப்பரா வரும். சோ அவளுடைய சேனலையும் போய் பாருங்க. ஓகே, இப்ப நான் இதுக்கு கூட சுக்கையும் சேர்த்து இடிச்சுக்கிட்டேன் பாருங்க. பேத்தியாள நான் சேலையை உடுத்துக்கிட்டு அணுகாம குணுகாம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வந்து நீங்க சுக்கு பொடியா போடுறதா இருந்தா கடைசியில் இறக்குறதுக்கு முன்னே நீங்க போட்டா போதும். நான் சுக்கு முழு சுக்க லேசா சதைச்சு போடுறதுனால முதல்ல போடுங்க. சுக்கு நல்ல மிளகு, ரெண்டு துண்டு சர்க்கரை, அதாவது கருப்பட்டி இல்லைன்னா சர்க்கரை, இதை போட்டுக்கிட்டு அது கொஞ்சம் கொதிச்சுட்டே கிடக்கட்டேன்னா. அதுக்கு இடையில இன்னொரு மெசேஜையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்த சேனல் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர் டு இசட். அவங்க வந்து இந்த ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க அவங்க சேனல்ல. அவங்க வந்து நமக்கு வந்து ஒரு வீடியோல அப்படிலாம் சொல்லலை, ஆனால் ஒரு கமெண்ட்ல வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க, எக்கா நான் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், இந்த saree challenge நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு. அந்த வீடியோவையும் நீங்க போய் பாருங்க. இந்த சேனல் நமக்கு நிறைய தேவைப்படும், ஏன்னா எக்ஸசைஸ் சேனல். ஸோ அதையும் நீங்க போய் பாருங்க. இது மட்டும் இல்லாம மக்களை நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ். எனக்கு முதல்ல உண்மையிலே இந்த ஒரு saree challenge போறது எனக்கு தெரியவே இல்லை. நான் வந்து முந்தியெல்லாம் நிறைய யூடியூப் பார்ப்பேன். இப்போ வந்து இந்த கோவிட், இந்த கொரோனா வைரஸ் வந்ததுக்கு அப்புறம் வந்து யூடியூப் பார்க்குற அந்த இது வந்து கம்மியாயிருச்சுது. அதனால எனக்கு இது இப்படி ஒரு இது போயிட்டு இருக்குன்னே தெரியல. ராம்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் ஒரு கமெண்ட்ல வந்து போட்டிருந்தாருன்னா, என்னடா saree சேலஞ்சா, இது என்ன புதுசா இருக்குன்னு அவர் சொன்ன பிறகு நானே போய் பல வீடியோஸை பார்த்தேன். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து எனக்கு பிரைவேட்டா இமெயில் அனுப்பியிருந்தாங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ். ஐயோ எக்கா நீங்க எப்படியாவது saree challenge பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு இமெயில் அனுப்பியிருந்தாங்க. அதாவது மலேசியா வாழ் தமிழர்கள் சார்பாகவே ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஜெகதீசன் ஆனந்த் ஆனந்த்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாம சிலர் அவங்களுடைய பேரையும் சொல்ல சொன்னாங்க, நிறைய பேர் சொல்ல சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு மனசுல இருக்கக்கூடியதை நான் சொல்றேன். இது யார்? நதியா, அருணா, சௌமியா, இன்னும் நிறைய இமெயில்ஸ் எல்லாமே நான் இன்னும் இன்னும் படிச்சே முடிக்கல மக்கா, அவ்வளவு இமெயில்ஸ் கிடக்குது. ஸோ உங்க எல்லாருக்கும் மிக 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 நன்றி. ஏன்னா நீங்க என்னை இவ்வளவு மதிச்சு எனக்கு வந்து ஒரு சேலஞ்சு கொடுத்ததுக்கு மிக மிக நன்றி. ஸோ வந்து இந்த vlog ஃபுல்லா வந்து நம்ம ஒரு சின்ன சுக்கு காப்பியை போட்டாலும் நான் வந்து மனம் திறந்து உங்ககிட்ட பேசலாம், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் உங்ககிட்ட எல்லாக்கிட்டையும் வந்து நான் பேசலாம்னு வந்து இந்த இதை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இல்லைன்னா ஒரு சந்தர்ப்பமா எடுத்துட்டு உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பத்து பத்துல இருந்து பதினஞ்சுக்குள்ள எங்களுக்கு வந்து இப்படி வந்து ஹாஸ்பிட்டல்ல இன்ஃபர்மேஷன் வந்துச்சுது, கொரோனா வைரஸ் நம்ம யூகேலையும் வந்து பயங்கரமா பரவ போகுது. அதனால நம்ம வந்து நோயாளி வரக்கூடிய நோயாளிகள் வந்து ஃபுல்லா அதைத்தான் இருக்க போறாங்க. அதனால ஒட்டுமொத்த ஆஸ்பத்திரிகளையும் நம்ம மாத்தணும். அது எங்க ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா இரண்டாயிரம் பெட் இந்த ஹாஸ்பிட்டல்ல. இது ஃபுல்லாவே நம்ம கொரோனா நோயாளிகளை பா நம்ம வச்சு பார்க்கக்கூடிய ஒரு ஆஸ்பத்திரியை மாத்தணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து ஆர்டர் வந்துச்சு. அப்ப நாங்க தியேட்டர் எல்லாம் தியேட்டர் ஆபரேஷன் பண்ணலாம், அந்த தியேட்டர் எல்லாம் மாத்தி அதெல்லாம் வந்து வார்டுகளா மாத்தி அப்படிலாம் பயங்கரமா நாங்க வேலை நடந்துகிட்டு இருக்குது. வேலை நடந்துகிட்டு இருக்க சமயத்துல எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஓகே வந்தா பார்க்கலாம், ஒரு ஒரு செட்டப் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், வந்தா பார்க்கலாம் அப்படிதான் இருந்துச்சு.
என் மக்களை, நீங்க இப்ப நினைப்பீங்க என்னக்கா எடுத்த உடனே கொரோனா கொரோனான்னு சொல்லி எங்களை போட்டு கழுத்த அறுக்குதியே, என்னக்கா செய்யுது, உங்க வீடியோ பார்த்தாலே கொரோனா கொரோனா தான் சொல்றீங்க அப்படி அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சுக்கோங்க. என்னை வந்து மனசை திறந்து நான் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். அதனால நான் பேசுவேன், நீங்க கேட்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை உண்டு. ஓகே, நம்ம கடை கதைக்கு போவோம். கடை இல்லை, கதைக்கு போவோம். அப்ப வந்து அப்படிலாம் நடந்துட்டு இருந்தது. ஒரு மார்ச் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா சரமரா சரமரா சரமரான்னு பேஷண்ட் வர ஆரம்பிச்சாங்க. மொத்த நாளே எங்களுக்கு வந்து எண்பத்தி ஆறு பேஷண்ட் ஒரே நேரத்துல ஒரு ஆஸ்பத்திரியில வந்து சாடுனாங்க. எல்லாம் கொரோனானால. கொரோனா சும்மா கொரோனா பாசிட்டிவ் இல்ல, நல்ல பிரீதிங் டிஃபிகல்ட்டி, அவங்களுக்கு ஆக்சிஜன் தேவை, அது தேவை, இது தேவைன்னு சொல்லி வந்து சாடினாங்க. தத்தளிச்சிட்டோம். என்னுடைய லைஃப்ல நான் இருபது வருஷமா நர்ஸா இருக்கேன். என்னுடைய லைஃப்ல வந்து இப்படி நான் பார்த்ததே இல்லை. எங்க அம்மா வந்து அவங்களுக்கு இப்ப எண்பது வயசுக்கு மேல ஆகுது. அவங்க வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு இல்ல, அவங்க எத்தனை முப்பத்தி ஏழு வருஷம் சர்வீஸ் அவங்களுக்கு. அவங்க லைஃப்ல அவங்க வந்து பார்த்ததே இல்லை. ஸோ அவங்ககிட்ட நான் சொன்னப்போ அவங்க சொன்னது, இதெல்லாம் மக்களை நான் பார்த்ததே இல்லைன்னு. ஸோ இதெல்லாம் நம்ம இந்த ஜெனரேஷன், நமக்கு முன்ன உள்ள ஜெனரேஷன் நம்ம வந்து பார்த்ததே இல்லை. ஒரு இது வந்து வந்துச்சுதுன்னா போட்டு இந்த சுனாமி வந்தது மாதிரிதான் அப்படியே வந்து வந்துகிட்டு இருந்துச்சுது. அப்போ பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் வர்றாங்க, நல்லா போடுறவங்க நல்லா வர்றாங்க. ஆனால் நிறைய டெத்து, நல்லா ஆகிறவங்களுடைய எண்ணிக்கை கூடுதலா இருந்தாலும் டெத்தும் அதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கும்போது ரொம்ப மனசை போட்டு உலுக்கிட்டு இருந்தது. அப்படி கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தது. திரும்ப நியூஸ்ல எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டோம், இத்தனை நர்சஸ் செத்து போனாங்க, இத்தனை டாக்டர்ஸ் செத்து போனாங்க, அப்படி இப்படின்னு வந்து இந்த இந்த லாக்டவுன் பண்ணினதுக்கு அப்புறம் வந்து அந்த வேலை பார்க்குறவங்க எல்லாம், அந்த முன்ன ஃப்ரண்ட் லைன்ல நின்று வேலை பார்க்குறவங்க எல்லாம் இறந்து போனாங்க. அதெல்லாம் கேட்டோம்னா நம்ம ஃபேமிலிகள், நம்ம ஹஸ்பண்ட், எங்க ஹஸ்பண்ட், என் பிள்ளைகள், இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஆடி போயிட்டோம். நினைச்சு பாருங்க. அடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்ல நம்ம நிக்கிறோம். நமக்கு நம்மளை எப்ப வந்து கொண்டு கொத்தி கொண்டு போக போதோ இந்த கொரோனாங்கிற ஒரு இதுல வந்து நாங்க நின்றுட்டு இருக்கோம். ஆனாலும் வந்து த நம்பிக்கை இழக்கல. பேஷண்ட்ஸுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறத வந்து ஒரு நாளும் நான் வந்து இதுக்கு முன்ன விளாக்லேயே சொல்லியிருப்பேன், ஒரு நாள் கூட நான்லாம் லீவ் எடுத்தது கிடையாது. நாங்கள் ஒரு நாளும் வந்து பயந்துக்கிட்டு வீட்டுல எல்லாம் இருந்ததில்லை. எந்த நர்ஸுமே எந்த டாக்டருமே அப்படிதான். இப்படியே நாங்க போய்கிட்டு இருந்த காலகட்டத்துல முதல்லலாம் நல்லா தான் போயிட்டு இருந்தப்ப வந்து வேலைக்கு போகும்போது நம்ம எப்படி போவோம், நல்ல இங்க எல்லாம் வந்து நல்லா மேக்கப் எல்லாம் போட்டோம். ஊர்ல கூட நம்ம நர்சஸ் எல்லாம் பெருசா லிப்ஸ்டிக் எல்லாம் போடுறதுல, இங்க வந்து லிப்ஸ்டிக் எல்லாம் போட்டு ஃபவுண்டேஷன் எல்லாம் போட்டு சும்மா கண்ணுன்னு போய் இறங்குது. டாக்டர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, கன்சல்டன்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல நல்ல சூப்பரான சோட் கோட் சூட், அதாவது நல்ல எக்ஸ்பென்சிவான சூட்டு தான் போட்டு வருவாங்க. இந்த கொரோனா வந்ததுக்கு அப்புறம் வந்து ஐயோ இந்த இதை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருவோமோ, நம்ம வீட்டுல உள்ளவங்களுக்கு கொடுத்துருவோமோ அப்படிங்கிற பயத்தால எல்லாருமே சாதாரண துணிகள், சாதாரண துணிகள்னா வீட்டுல உள்ள அழுக்கு கிழிஞ்சு, அழுக்கு இல்ல கிழிஞ்சு போற துணிகள், ஏதாவது பழைய டிஷர்ட்டு, பழைய ஜீன்ஸு, அப்புறம் என்ன சொல்றது, பழைய கேன்வாஸ் ஷூ இதெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ வருகிறத வந்து நானும் அப்படிதான் போனேன், அவங்களும் எல்லாருமே அப்படிதான் வந்துட்டு இருந்தாங்க. பார்க்கறதுக்கே பாவமா இருக்கும், ச்சே நம்ம லைஃப் வந்து இப்படி மாறிட்டே அப்படின்னு ஒரு ஒரு ஏக்கத்திலே இருந்துட்டு இருந்தோம். இப்போ டாக்டர்ஸ்லாம் பார்க்கணும், யங் டாக்டர்ஸ்லாம் பார்க்கணும், ரொம்ப நல்லா ஹேண்ட்ஸமா சூப்பரா இருப்பாங்க அந்த கோட் சூட்லாம் போயிட்டு வந்தா. ஆனா அந்த பிள்ளைகளாம் இப்ப வருகிறத பார்க்கும்போது ஐயோ கடவுளே இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஒரு ஏக்கமா இருந்துட்டு இருந்துச்சு. இப்படி நாங்க போய் கொண்டிருக்கிறக்கூடிய காலகட்டங்கள்ல இப்ப வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாம் கொஞ்சம் இங்க உள்ள பீக்கு நாங்க தாண்டிட்டோம். இருந்தாலும் பாத்தீங்கன்னா பேஷண்ட்ஸுடைய வருகை பேஷண்ட்ஸ் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. நாங்க இன்னும் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்ல இதாட்டு நாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகல. ஏன்னா அங்க போன உடனே உடனே முகமூடி போட மாஸ்க் நீங்க பாத்துருப்பீங்க, மாஸ்க் போட வேண்டியிருக்கும், அது போட வேண்டியிருக்கும், இது போட வேண்டியிருக்கும். அதனால எல்லாருமே வந்து இந்த ட்ரெஸ்ஸிங்கை வந்து ரொம்ப மினிமமா வச்சுட்டு இருந்தோம். ஆனா வந்து இந்த சப்ஸ்கிரைப் இந்த சேலஞ்சு கொடுத்த எல்லாருக்கும் வந்து நான் நான் மட்டும் நன்றி சொன்னா வந்து அது தகுதி ஆகாது. ஃப்ரண்ட் லைன்ல நின்று வேலை பார்க்கக்கூடிய, தங்களுடைய உயிரையும் ஒரு பணையம் வச்சு வேலை பார்க்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல் சார்பாக உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சேலஞ்சுகள் வர ஆரம்பம் என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், இந்த மாதிரி யூடியூபர்ஸ் ஆகட்டும், எனக்கிட்ட வந்து சொல்ல ஆரம்பிச்ச உடனே நான் வந்து என் வேலையில போய் என்னுடைய கூட வேலை பார்க்குறவங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி எனக்கு இதெல்லாம் வருது, அதனால எனக்கு ஒரு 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 இதா இருக்குது, எப்படி நான் வந்து போய் நிற்கிறது அப்படின்னு நான் கேட்டேன். அவங்கெல்லாம் சொன்னாங்க, சி நீ எங்களையெல்லாம் வந்து ரெப்ரசன்ட் பண்ணி நீ போய் நின்று நீ இப்படிலாம் நீ பேசுவியா, நீ நல்லா சூப்பரா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ வந்து அவங்களெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணி தான் நான் மக்கா வந்திருக்கிறேன். அதனால வந்து நீங்க வந்து என்னை எனக்கு சேலஞ்சு கொடுத்தது வந்து சாதாரண விஷயம் இல்லை, பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிறீங்க, பெரிய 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 காரியத்தை பண்ணியிருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. என்ன அதாவது நான் வேலை பார்க்குறதையே நான் சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. அதாவது இது உங்களுடைய கருணையை, ஒருத்தவங்களுடைய கருணையை எதிர்பார்த்தோ ஒருத்தங்க இவங்கெல்லாம் நமக்கு நன்றி சொல்லணும், நம்ம புகழ்த்தணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது எல்லாருடைய டியூட்டி. இப்படி ஒரு நேஷனல் கிரைசிஸ், இன்டர்நேஷ்னல் கிரைசிஸ் வரும்போது நாங்கள் முன்னால போய் நின்று பண்ண வேண்டியது எங்களுடைய ஒரு கடமை. ஆனாலும் நம்ம ஒரு பாசக்கார பயவுள்ள என்னன்னு கேட்டீங்கன்னா, யாராவது லேசா நம்மள கொஞ்சம் சொல்லிட்டாங்கன்னா நமக்கு உடனே கண்ணுல இருந்து கடகடகடான்னு கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு என்ன நம்ம நாங்க நான் பிறந்து வளர்ந்தெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன், என் கிராமத்துல பிறந்து வளர்ந்தேன். அந்த புத்திகள்லாம் நமக்கு எப்பவுமே அடி மனசுல இருக்கும். அதனால வந்து யாராவது ஒண்ணு யாராவது ஒரு சின்ன வார்த்தை, ஐயோ thank you sister, ஏதோ பிரப் ஃபேமிலியில திவ்யா சிஸ்டர் வந்து எனக்கிட்ட ரிக்வஸ்ட் வச்சுட்டு கீழே சொல்லியிருந்தாங்க, நீங்க வந்து கோவிட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், thanks a lot அப்படின்னு சொல்லி ஒரு இதை அனுப்பிச்சிருந்தாங்க. உண்மையிலே அதான் பார்க்கும்போது மக்கா அப்படி ஜவ்வுன்னு கண்ணுல இருந்து கண்ணீரே வரும். இந்த நல்ல சேலெல்லாம் கொடுத்துட்டு நம்ம அழக்கூடாது. ஓகே, ஸோ நீங்களாம் ரொம்ப நீங்க பண்ண காரியம் வந்து உண்மையிலே நான் க கண்டிப்பா என்னுடைய உயிர் உள்ளவரையும் மறக்க மாட்டேன். அது ஒரு ஒரு நல்ல ஒரு இது. பாத்தீங்கன்னா இந்த saree challenge வந்ததும் அதுக்கு முன்னால எதுவுமே நான் பண்ணாம இருந்தேன். அதுக்கு முன்னால உள்ள வீடியோல நீங்க பத்தி சில பேரே சொல்லியிருக்கீங்க, ஐயாக்கா கண்ணுல எல்லாம் கருவளையம் இருக்குது அப்படி இப்படின்னு. நாங்க வந்து நான் பெருசா வந்து என்னைய கவனிச்சுக்கிட்டதே கிடையாது. ஏன்னா டியூட்டி அது இது மக்களை மனசு வந்து ஒருமுகப்படவே இல்லை. இந்த சேலஞ்சுகள் வர ஆரம்பிச்சதும் போய் நானே போய் ஐப்ரோஸ் பண்றது என்ன, அது செய்யாது என்ன, இது செய்யாது என்னன்னு ஒரே இதுல இறங்கிட்டேன். ஸோ இது ரொம்ப ஒரு பூஸ்டை தருது எனக்கு. ஓகே, நம்ம வந்து இப்ப வந்து அடுத்ததை பேசுறதுக்கு முன்னால் நம்ம காப்பி ஆயிருக்கும் போய் பார்த்துடலாம். ஆ சூப்பரா ஆயிருச்சுது. இனி வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து காப்பி பொடியெல்லாம் நான் போடவே மாட்டேன். இதுக்கு காஃபி பொடி கிடையாது, ஆனாலும் சுக்கு காப்பி இதுக்கு பேர். ஓகே ஓகே இப்போ வந்து நம்ம சேலஞ்சை வந்து அடுத்தவங்களுக்கு, அதாவது இன்னொரு யூடியூபருக்கு வந்து நம்ம வந்து பாஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சுது. நான் ரெண்டு யூடியூபர்ஸுக்கு பாஸ் பண்ண நினைக்கிறேன். ரெண்டுமே எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க. எனக்கு வந்து டைரக்டாலாம் அவங்கள தெரியாது, யாருன்னே தெரியாது. யூடியூப் அவங்களுடைய வீடியோஸ்லாம் ரெகுலராக பார்த்த பார்க்குறேன், பட் அவங்க யாருன்னு தெரியாது. ஆனால் நான் சொன்னதுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ முதல்ல நம்ம பாஸ் பண்ண போகிறது வந்து உள்ளூர், நம்ம எங்க லண்டன்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு தமிழ் யூடியூபர் தான், வளர்ந்து வரக்கூடிய ஒரு யூடியூபர். இந்த யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா அது அதனுடைய பேர் வந்து இந்தியன் மாம் இன் யூகே அப்படின்னு ஒரு சேனல் வச்சிருக்கிறாங்க. தமிழ் யூடியூபர், சூப்பரா பண்ணுவாங்க. இந்த சேலஞ்சை வந்து நான் வந்து முதல்ல ஒரு உள்ளூர் யூடியூபருக்கு நான் கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம ஊர்ல எல்லாம் வந்து கோயில்கள்ல கொடை வரும் அப்படித்தானே? கொடை வரும்போது பாத்தீங்கன்னா கரகாட்டம் வைப்பாங்க. அப்போ யாருக்கு அந்த கரகாட்ட இதை கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஊர் தலைவர்கள்லாம் பயங்கரமா பேச்சு நடந்துகிட்டு இருக்கும் அப்படித்தானே? அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த முதல் மரியாதை இல்லைன்னா முதல் சந்தர்ப்பம் வந்து யாருக்கு கொடுப்பாங்கன்னா உள்ளூர்ல உள்ள கரகாட்ட கோஷ்டி தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு மரியாதை செய்த பிறகுதான் வெளியூர்ல உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க. அது நம்ம தமிழர் பண்பாடு. நம்ம எங்க போனாலும் அதெல்லாம் எடுத்துட்டு போகணும் மக்களே. ஸோ அந்த இதுலதான் வந்து நான் வந்து லண்டன்ல இருந்து யூடியூப் பண்ணக்கூடிய ஒருத்தங்களை, அதுவும் அவங்க வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் காரணம் இல்லை, நீங்க அவங்க சேனல்ல போய் பாருங்க, சூப்பரா இருக்கும். அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எவ்வளவு பெரிய சேனல் வச்சிருந்தாலும் வந்து இன்க்ளூடிங் மீ, நம்மளாம் பெரிய சேனல் கிடையாது, நமக்கு இன்னும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரே வந்து எத்தலை. ஆனாலும் வந்து சொல்லிக்கிட்டேன் என்னடான்னா, ஒரு பிளாக் பண்ணும்போது நம்ம வெளியில போய் பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து நாலு சீனை எடுத்துட்டு வீட்டுல வந்து அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுருவாங்க. ஆனா இவங்க அந்த சகோதரி பேர் வந்து ரேவதி, அவங்க சும்மா புகுந்து விளையாடுவாங்க. அவங்க பாக்கல ஒரு ஒரு வீடியோ பார்க்க அவங்க பாக்கல ஒரு ட்ரைபாடு ஒரு இதையும் எடுத்துக்கிட்டு அது லண்டன்ல ஸ்ட்ரீட்டுகள்ல அவங்க பேசிக்கிட்டே போறாங்க. ஒரு ஒரு ப்ராப்பர் விளாகர் எப்படி பேசிட்டு போவாங்க அந்த மாதிரி. அவங்க ஏன்னா வந்து அவங்க ஒரு பெரிய ஒரு யூடியூபர் ஆகி இல்லை நிறைய வருஷம் அவங்களுக்கு இதுல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து அவங்க வந்து பண்ணிட்டாங்கன்னா அது வேற. ஆனா she has only started, இப்பதான் அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. அசந்து போயிட்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஒரு நகைக்கடையை பற்றி ஒண்ணு போட்டிருப்பாங்க. அதனுடைய லிங்க் கீழே பார்க்க கண்டிப்பா வீடியோ நீங்க போய் பாருங்க. ஒரு நகைக்கடையில வந்து போய் இங்கிலாந்துல வந்து எப்படி இந்தியா நகைக்கடைகள் இருக்குது அதை காணிக்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. அந்த வீடியோல எப்படின்னா அவங்க நகைக்கடையில முதல்ல போய் ஓனர்கிட்ட வந்து முதல்ல பெர்மிஷன் வாங்கணும், அங்க வேலை பாக்குறவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கணும், அப்புறம் அங்க உள்ள அங்க வந்த ஒரு கஸ்டமரை பிடிச்சு அவங்க கிட்ட பேசணும், அங்க உள்ள நகைகள்லாம் போட்டு பார்க்கணும். இதெல்லாம் வந்து சாதாரண காரியம் இல்ல மக்களே.
நிறைய பேருக்கு இங்கே கொஷின்ஸ் இருக்கும், இங்கே நகை கடையெல்லாம் எப்படி இருக்கும் யூகேல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால நான் இன்னைக்கு வந்து லக்ஷ்மி ஸ்டோரிஸ்ன்னு ஈஸ்ட் ஹாம்ல இருக்கு அந்த ஸ்டோருக்கு வந்திருக்கேன். அங்கே வந்து ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கொஞ்சம் கொஷின்ஸ்லாம் கேட்டால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால சில கொஷின்ஸ் கேட்கலான்னு இருக்கேன். ஹலோ மேம், இந்த கடையை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா? எப்போ ஓப்பன் பண்ணாங்க, எப்போ இந்த கடை ஸ்டார்ட் ஆகுது?
நான்லாம் நிறைய அடிபட்டு இருக்கேன். சும்மா ஒரு கடையில போய் நம்ம ஒரு வீடியோ எடுக்கணும்னாலே அந்த கடைக்காரன் நம்மள ஒரு மாதிரி இந்த இந்த புழுவை பார்த்த மாதிரி பார்ப்பான். இவருக்கு வந்து அதுல வெக்கம்லாம் கிடையாது. நான்லாம் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே நிற்பேன். ஆனா வந்து அவங்க வந்து ஷீஸ் ரியலி போல்டு, ஒரு தைரியம். அதாவது விளாகர் இப்படிதான் இருக்கணுங்கிறதுக்கு அது அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. எனக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்றேன். இந்த அது என்ன பிகில் பிகில் படம் வந்துச்சு, ஞாபகம் இருக்கா பிகில் படம்?
ஆ பிகல்.
இந்த அந்த அந்த வீடியோ பார்க்காதவங்களாம் போய் தயவு செய்து பாருங்க.
ஆ.
அது அது பிகில் படம்னா விஜய் நடிச்சது. விஜய்னா லண்டன்ல வந்து பயங்கரமான ரசிகர்கள், வேற எந்த தமிழ் நடிகர்களுக்கும் இல்லாத ரசிகர்கள் விஜய்க்குன்னு வந்து ஒரு தனி ரசிகர் கூட்டம் உண்டு. ஸோ நம்ம வந்து பிகில் படத்தை போய் நம்ம பார்த்து மக்கள் மனநிலை எப்படி இருக்குது அதை வந்து நம்ம சேனல்ல அதை பதிவு பண்ணி போடலான்னு நாங்க போனோம். போனா படம் பார்க்கறதுக்கு முன்னெல்லாம் வந்து நிறைய மக்கள்லாம் இருந்தாங்க. அவங்க கிட்ட போய் பேசி அவங்களுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிட்டோம், அவங்களுடைய வியூ எல்லாம் கேட்டுக்கிட்டோம். அவங்களும் நல்லா சொன்னாங்க. படம் பார்த்து முடிஞ்சதும் வெளியே வரும்போது எங்களுடைய ஐடியா என்னன்னா, அந்த ஸ்கிரீன் இப்போ ஒவ்வொரு தியேட்டர்லயும் இந்த ஸ்கிரீனுக்கு முன்னால, அதாவது அந்த கதவை திறந்துட்டு அவங்க வெளியே வரும்போதே நமக்கு வந்து அவங்க ஆன்சர் சொல்ற மாதிரி நாங்க அதுல நின்னுக்கிட்டோம். நின்னுக்கிட்டு நாங்க மைக்கையும் வச்சுக்கிட்டு கேட்கணும். ஆஹ் நமக்கா பயம் வட வட வடன்னு ஏதோ பயம், ஷைனஸ், யாரும் என்ன சொல்லிடுவாங்களோன்னு ஒரு ஷைனஸ். ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டிருப்போம். எல்லாரும் கேட்டவங்க எல்லாருமே கண்டிப்பா வந்து நல்லா ஆன்சர் பண்ணாங்க. நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டிருப்போம். அங்க இருந்து ஒரு பிள்ளை ஓடியே வந்து ஒரு வெள்ளக்கார பிள்ளை, no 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 you're not allowed, what are you டூயிங்னு இந்த நாயை வரட்டுக மாதிரி எங்களை வரட்டி கொண்டு வந்து முன்னால அந்த கொண்டு அங்க நீங்க இதுக்கு முன்னால நிக்க கூடாது, நீங்க இந்த தியேட்டருக்கு வெளியில தான் போய் கேட்கணும்னு சொல்லி எங்களை வந்து விரட்டி விட்டுட்டா. நாங்க துண்டை காணோம் துணியை காணோம்னு மைக்கையும் கேமராவும் எடுத்துட்டு நானும் என் வீட்டுக்காரன் ஓடி வெளியில வந்துட்டேன். ஏன்னா இந்த இந்த குரூப்பை வந்து விட்டுறவும் கூடாது, அவங்க கடகடன்னு வீட்டுக்கு தானே போவாங்க, அதனால அவங்கள விட்டுறவும் கூடாங்க. ஓடி வெளியில வந்து நாங்க வந்து அதுக்கப்புறம் நாங்க கேட்டோம். அந்த இதெல்லாம் வந்து எனக்கு மறக்கவே முடியாது.
நீங்க வந்து விஜய் ரசிகரா?
பாருங்க,
நான் இப்ப சரியான தூரத்துல இருந்து வந்திருக்கோம். அறுபது மைல் தொலைவில் இருந்து வந்திருக்கேன்.
படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு மேம், செமையாக இருந்துச்சு.
படம் எப்படி இருக்குது?
சட்டப்படி சூப்பர் படம்.
நல்லா இருந்தது.
பிகில் படம் பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருக்குது படம்?
ஓ, தளபதி படம் சொல்லவா வேணும்.
எவ்வளோ ஃபேன் விஜய் சாருக்கு?
ஓ, சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா சொல்லுவா, அந்த குஷி படத்தில் பாப்பு பாப்பு அது கேட்டால் தான் சாப்பிடுவேன். அது சின்ன வயசுலேருந்தே ஃபேன். எங்களோட ஃபேமிலி எல்லாருமே தளபதியோட ஃபேன். இதுக்காகவே கிளாஸ்லாம் கட் பண்ணிட்டு வந்தோம்.
கிளாஸ் எல்லாம் கட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நான் பெரிய தைரியத்துல எல்லாம் போகல, அப்போ ஒரு பயமும் ஷைனஸ் தான் இருந்து. இந்தியன் மாம் இன் யூகே இவங்க வந்து அந்த இதெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்க வந்து என்ன யார்கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதை கேட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. பெரிய யூடியூபராக நீங்கள் வர்றதுக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். Last but not the least, அண்மை காலங்களில் நான் வந்து ரொம்ப பார்த்து நிறைய படிச்சுக்கிட்ட ஒரு யங் கப்பிள் வந்து ரொம்ப சூப்பராக ஆஸ்திரேலியால இருந்து, நம்ம ஊருக்கு பக்கத்து பக்கத்து ஊர்லனே, இங்கேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃப்ளைங் இருந்தாலும் பக்கத்து ஊர்னு சொல்லிக்கிடுவோம். ஆஸ்திரேலியால இருந்து ஒரு ஒரு ஃபேமிலி வந்து போடுறாங்க. உங்க சேனல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா தி எஸ்கே ஃபேமிலி விளாக்ஸ்ன்னு. சூப்பராக இருக்கும். அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, என்ன டாபிக்னாலும் பேசுவாங்க. அவங்க ஃபேமிலியா சேர்ந்து வெளியில வீட்டுக்குள்ள லாக்டவுன்னா அவங்களுக்கு வந்து கண்டென்ட்டுக்கு பிரச்சனையே இருக்காது போல. அப்படி வந்து சூப்பரா போடுவாங்க. அந்த தம்பிக்கு வந்து நிறைய கேட்ஜெட்ஸ் மேல இஷ்டம்னு நான் ஒரு ஒரு அவங்க போட்ட ஒரு வீடியோல நான் இது பண்ணிக்கிட்டேன். அது இல்லாம சரண்யா சூப்பரா இருப்பாங்க. நல்லா வந்து சுருட்ட முடி, சுருட்ட முடினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னுடைய ஒய்ஃப் சரண்யா. ஸோ சரண்யா எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம், எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா
சுருட்ட முடி சூப்பரா அழகா இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு பொண்ணு கெஹின்னு சொல்லிக்கிட்டு
பாரு, அங்கே பாரு.
மூணு பேரும் விடாம அரட்டை அடிப்பாங்க. அரட்டை மட்டும் இல்லைங்க, அவங்க இதுல வந்து இருந்து நிறைய காரியங்களை நான் நம்ம வந்து படிச்சுக்கலாம். அவர் வந்து தன்னுடைய ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த வீடியோவே பயங்கர சூப்பரா இருக்கும். ஒரு பெண்கள் மேல இவர் வந்து எவ்வளவு ஒரு மதிப்பு மரியாதையும் வச்சிருக்காருங்கிறது வந்து அந்த வீடியோல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம ரீசெண்டா ஒரு பட்ஜெட் வீடியோன்னு ஒண்ணு போட்டிருந்தாங்க. நிறைய பேர் இப்ப இந்தியால இருந்து இருக்கும்போது நிறைய பேர் நினைப்பீங்க, வெளிநாட்டுல இருந்தா இவங்கெல்லாம் வந்து பெரிய கோடீஸ்வரங்க அப்படி இப்படிலாம் நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. நமக்கு இங்கேயும் வந்து இருபதாம் தேதி ஆனா நம்ம பட்ஜெட்ல துண்டு விடுவோம். நமக்கு வந்து ஒரு சேவிங் பண்ணணும்னா வந்து பல சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் வந்து நம்ம ஒரு சேவிங் பண்ண முடியும். அதை வந்து அவங்க ஒரு பிளாக்ல வந்து சூப்பரா அவங்க சொல்லியிருப்பாங்க. ஹேட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு உண்மையிலே எனது எனது நன்றிகள். அவங்களும் பா நீங்க பார்த்துட்டே இருங்க, அவங்க வந்து பெரிய ஒரு யூடியூபரா வருவாங்க. அவங்களுக்கு நான் இந்த சேலஞ்சை வந்து அவங்களுக்கு நான் பாஸ் பண்றேன். கண்டிப்பா அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க. பட் அவங்க கண்டிப்பா வந்து இது வந்து நிறைவேற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இதுதான் வந்து saree challenge. இதுக்கு தான் இந்த பொழப்பு. ஓகே, So இந்த வீடியோ மூலமா என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நான் கேட்டுக்கொள்வது, என்னைய இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க இல்ல நான் வந்து யாருக்கு இந்த சேலஞ்சை வந்து என்ன வந்து கொடுத்துருக்குறனோ அவங்க எல்லாத்தையும் பற்றி நீங்க நிறைய கேட்டுட்டீங்க. அதனால நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க வீடியோஸை போய் பாருங்க, அவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து அவங்களையும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. Okay, thank you.